இருநூத்தி தொண்ணூத்தி நாலு. இருநூத்தி தொண்ணூத்தி நாலு. வெங்கடகிருஷ்ணன்.
யா.
நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்டிருக்கக்கூடிய திருச்சுழி தொகுதி மல்லாங்கிணறு பேரூராட்சி வாக்குச்சாவடியில் இன்று காலை என் குடும்பத்துடன் வந்து ஜனநாயக கடமையை நான் நிறைவேற்றியிருக்கிறேன். நாட்டு மக்கள் மிக தெளிவான ஒரு தீர்ப்பினை வழங்குவதற்கு இருக்கிறார்கள். குறிப்பாக ஒன்றியத்திலே ஆட்சி மாற்றம் உருவாகுவது நம் நாட்டினுடைய நீண்டகால ஜனநாயக மரபுகளை காக்க வேண்டிய அவசிய தேவை என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அந்த வகையில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர், தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பிற்கினிய மதிப்பிற்குரிய அருமையண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய நல்லாட்சிக்கு ஒரு நற்சான்று வழங்கும் விதமாகவும் இந்த தேர்தலில் அவருக்கு ஆதரவாகவும் ஆட்சி மாற்றம் ஒன்றியத்தில் ஏற்படுவதற்கு ஏதுவாகவும் மக்கள் காலையிலிருந்தே மிகுந்த ஆர்வமுடன் வாக்குச்சாவடிகளிலே வாக்களிப்பதை என்னால் காண முடிகிறது. இது நிச்சயமான ஒரு ஒன்றியத்தில் ஒரு மாற்றத்திற்கான தேர்தலாகும். Thank you. ரொம்ப நன்றி.
ரொம்ப என் பேர் இதாரா தங்கம்.
உ உங்கள் நேம் சொல்லி சொல்லுங்களேன்.
நான் முதல் தடவை ஓட் போடுறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்காக ரொம்ப
கொஞ்சம் தள்ளுங்க.
அஹ், ரொம்ப வெயிட் பண்ணி ரொம்ப காத்து ஓட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இதே மாதிரி அஹ், எல்லாரும் ஓட் போடணும் கண்டிப்பா. Thank you sir.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
நான் என்னோட படிப்பை முடிச்சுட்டு இப்போ தான் இங்கே இந்தியாவில் வந்திருக்கேன். யூஎஸ்ல படித்தேன், இப்போ வந்து Media communication.
என்ன படிச்சிருக்கீங்க? Media. Okay.